Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோவத்தில் ஸ்ருதி வந்து கத்திட்டு இருக்காங்க. யார் என்ன கடத்திட்டு வந்தது, எங்கே இருக்கீங்க, ஒழுங்கு மரியாதை வாங்குன்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அங்கே வந்து பார்த்தா விச்சு நம்ம ஸ்ருதியை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுடைய அப்பா அம்மா ஆசைப்பட்டவங்க வந்து இருக்காங்க. இதை பார்த்ததும் ஸ்ருதி பயங்கரமாக கோவப்பட்டு, எதுக்காகடா என்ன கிட்னாப் பண்ண, ஒழுங்கு மரியாதை விட்டுடு, இல்லைன்னா நடக்கிறது வேற நல்லா சொல்லி பயங்கர கோவமாக வந்து சண்டை போடுறாங்க. உடனே விச்சு, அதை எப்படி விட முடியும், என்னை ஏமாத்திட்டு என்னை முட்டாளாக்கிக்கிட்டு நீ போனவ தானே, உன்னை எப்படி வந்து என்ன பண்றேன்னு பாரு நல்லா சொல்லி பயங்கரமா கோபப்படுறாங்க. என் புருஷனுக்கு இல்லை என் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சா என்ன நடக்குன்றதே தெரியாது. அதுக்கு முதல்ல அவங்க எல்லாரும் இங்க வரணும், அப்பதானே எதா இருந்தாலும் நடக்கும். அதுக்குள்ளவே உனக்கு அந்த கழுத்துல இருக்க தாலியை கழட்டி தூரம் வீசிட்டு இப்ப நான் உன் கழுத்துல தாலி கட்ட போறேன்னு நல்லா சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இது கேட்டதும் ஸ்ருதி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இங்க பார், என்ன நடக்குன்றதே தெரியாது, ஒழுங்கு மரியாதை என்ன பண்ணணுமோ அதை பண்ணு, சும்மா தேவையில்லாம என்கிட்ட வந்து இப்படி பண்ணிட்டு இருக்க வேலை வச்சுக்கிட்டேன்னா உனக்கு மரியாதை கெட்டுடும் நல்லா சொல்லி பயங்கரமா கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க ஸ்ருதி ஒரு பக்கம். அப்ப கூட விச்சு, நீ என்னதான் என்கிட்ட எப்படி பேசினாலும் எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது, உன்னால என்ன முடியுமோ அதை நீ பார்த்துக்கோ, ஆனா உன் கழுத்துல அந்த ரவி கட்டின தாலி இருக்க போறது கிடையாது, ஒருவேளை உன்னை தேடி அவன் வந்தா அவனோட உயிர் என் கையால தான் போக போகுதுன்னு நல்லா சொல்லி பயங்கர கோபப்பட்டு பேசிட்டு இருக்காங்க விச்சு. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.